Sozha Naatin Kaavalan பகுதி 1. சூழ்ச்சியின் நிழல். அத்தியாயம் 8. சிங்க இலச்சினை. சந்தேகம் என்பது ஒரு விஷச் செடி. அது மனதில் முளைத்துவிட்டால் நம்பிக்கையையும் அமைதியையும் மெல்ல மெல்ல அரித்துவிடும். வீரபாகுவின் மனதில் முளைத்திருந்த அந்த சந்தேகச் செடி இப்போது ஒரு மாபெரும் விருட்சமாக வளரத் தொடங்கியிருந்தது. அவன் கால்கள் தஞ்சையை நோக்கி சென்றாலும் அவன் எண்ணங்கள் அனைத்தும் தலைமையமைச்சர் விக்ரமகேசரியையும் அவர் மகள் குழலியையும் சுற்றியே வலம் வந்தன. ஒரு நாள் பயணத்திற்குப் பிறகு வீரபாகு தஞ்சை மாநகரின் கோட்டை வாசலை அடைந்தான். அவன் கிளம்பிச் சென்றதற்கும் இப்போது திரும்புவதற்கும் இடையில் அவன் உலகமே தலைகீழாக மாறிவிட்டது போல உணர்ந்தான். அவன் இப்போது ஒரு சாதாரண காவலன் அல்ல, ஒரு பெரும் சூழ்ச்சியின் நிழலை பின்தொடரும் ஒரு ஒற்றன். அவன் நேராக நூற்றுவர் தலைவர் கீர்த்திவர்மனின் அலுவலகத்திற்குச் சென்றான். கீர்த்திவர்மன் அவனை பார்த்ததும் புன்னகையுடன் எழுந்து வந்தார். வந்தாயா வீரபாகு? உன் முகமே சொல்கிறது பயணத்தில் பல இடர்களை சந்தித்திருக்கிறாய் என்று. வா, அமர்ந்து கொள். ஓலையை கொடுத்தாயா? படைத்தலைவர் நலமாக இருக்கிறாரா என்று அக்கறையுடன் விசாரித்தார். வீரபாகு தலைவணங்கி நடந்ததை சுருக்கமாக கூறினான். ஓலையை பிரம்மராயரிடம் கொடுத்ததையும் அவர் காட்டிய பதற்றத்தையும் பதில் ஓலையேதும் தராமல் தன்னை திருப்பி அனுப்பியதையும் விவரித்தான். ஆனால் சத்திரத்தில் நடந்த மோதல் பற்றியோ தன் மனதில் எழுந்த சந்தேகம் பற்றியோ அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. யாரிடம் சொல்வது, எதை சொல்வது என்று அவனுக்கே தெரியவில்லை. கீர்த்திவர்மன் பிரம்மராயரின் நடவடிக்கை குறித்து சற்று யோசித்தார். விசித்திரமாகத்தான் இருக்கிறது. ஒருவேளை ஓலையிலிருந்த செய்தி அப்படிப்பட்டதாக இருக்கலாம். சரி, நீ உன் கடமையை செவ்வனே செய்துவிட்டாய். 2 நாட்கள் ஓய்வெடுத்துக்கொள். பிறகு உன் வழக்கமான காவல் பணிக்கு திரும்பலாம் என்றான். வீரபாகுவுக்கு ஓய்வெடுக்க மனம் வரவில்லை. அவன் மனம் அமைச்சர் மாளிகையைச் சுற்றியே வட்டமடித்தது. அவன் கீர்த்திவர்மனிடம் இருந்து விடை பெற்று வெளியே வந்தான். அப்போது அரண்மனை வளாகத்திலிருந்து ஒரு பல்லக்கு வெளியே வந்தது. அது குழலியின் பல்லக்கு. அவன் இதயம் ஒரு கணம் வேகமாக துடித்தது. அவள் அவனை பார்க்கவில்லை. பல்லக்கு அவனை தாண்டிச் சென்றது. அந்த பல்லக்கு சென்ற திசையை பார்த்தான். அது அமைச்சர் மாளிகைக்கு செல்லும் பாதை. அப்போதுதான் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. படைத்தலைவர் பிரம்மராயர் பதில் ஓலையேதும் தரவில்லை என்ற செய்தியை தலைமை அமைச்சர் விக்ரமகேசரியிடம் தானே நேரடியாக சென்று சொன்னால் என்ன?
அது ஒரு சாக்கு. அந்த சாக்கை பயன்படுத்தி அமைச்சர் மாளிகைக்குள் சென்று அங்குள்ள சூழலை கண்காணிக்கலாம். ஏதேனும் துப்பு கிடைக்குமா என்று பார்க்கலாம். அது அபாயகரமான செயல் என்று தெரிந்தும் அவன் மனம் அதைச் செய்ய துடித்தது. உடனடியாக அவன் தன் குதிரையை அமைச்சர் மாளிகையை நோக்கி செலுத்தினான். தலைமை அமைச்சர் விக்ரமகேசரியின் மாளிகை அரண்மனைக்கு அடுத்தபடியாக தஞ்சையின் மிக முக்கியமான கட்டடமாக விளங்கியது. அது ஒரு சிறிய கோட்டையைப் போலவே உயர்ந்த மதில்களுடனும் ஆயுதம் ஏந்திய காவலர்களுடனும் பாதுகாக்கப்பட்டது. வாயிலில் நின்ற காவலர்கள் வீரபாகுவை மேலும் கீழும் பார்த்தனர். யார் நீ? அமைச்சரை பார்க்க அனுமதி உண்டா என்று கேட்டனர். நான் அரச படையை சேர்ந்த வீரன். பாண்டிய எல்லையிலிருந்து ஒரு முக்கிய செய்தியுடன் வருகிறேன். அமைச்சரிடம் நேரடியாக தெரிவிக்க வேண்டும் என்றான் வீரபாகு தன் குரலில் அதிகாரத்தை வரவழைத்துக் கொண்டு. அவனது தோரணையையும் அவன் அரச வீரர்களுக்கான இலச்சினையை அணிந்திருந்ததையும் கண்ட காவலர்கள் உள்ளே செய்தி சொல்லி அவனுக்கு அனுமதி பெற்று தந்தனர். வீரபாகு மாளிகைக்குள் நுழைந்தான். உள்ளே மாளிகை மிகவும் நேர்த்தியாகவும் கலைநயத்துடனும் இருந்தது. தூண்களில் அழகிய சிற்பங்கள், சுவர்களில் வண்ணமயமான ஓவியங்கள், எங்கும் ஒரு செழிப்பான அதிகாரமிக்க சூழல். ஆனால் அந்த ஆடம்பரத்திற்கு பின்னால் ஒருவித இறுக்கமான அமைதி நிலவுவதை வீரபாகு உணர்ந்தான். ஒரு பணியாள் அவனை அமைச்சர் அமர்ந்திருக்கும் அறைக்கு அழைத்துச் சென்றான். அது ஒரு பெரிய விசாலமான அறை. அறையின் ஒரு புறம் நூற்றுக்கணக்கான ஓலைச்சுருள்களை கொண்ட ஒரு பெரிய நூலகம் இருந்தது. மறுபுறம் பெரிய சாளரத்தின் வழியே மாளிகையின் அழகான பூந்தோட்டம் தெரிந்தது. அறையின் நடுவே ஒரு உயர்ந்த இருக்கையில் விக்ரமகேசரி அமர்ந்திருந்தார். அவருக்கு வயது 60 தாண்டியிருக்கும். முகத்தில் அறிவின் தெளிவும் அதிகாரத்தின் கம்பீரமும் ஒருங்கே தெரிந்தன. மாமன்னரின் நம்பிக்கைக்கு பாத்திரமான ஒரு தலைமை அமைச்சருக்குரிய அத்தனை தகுதிகளும் அவரிடம் இருப்பதாகவே தோன்றியது. அவரை பார்த்தவுடன் தன் சந்தேகம் தவறாக இருக்குமோ என்று வீரபாகு ஒரு கணம் நினைத்தான். வா வீரனே, என்ன செய்தி என்றார் விக்ரமகேசரி. அவரது குரல் அமைதியாகவும் ஆழ்ந்ததாகவும் இருந்தது. வீரபாகு பணிவுடன் தலைவணங்கி, ஐயனே, நான் படைத்தலைவர் பிரம்மராயரிடம் ஓலையை கொண்டு சென்ற தூதுவன். அவர் பதில் ஓலை ஏதும் தரவில்லை. அந்த செய்தியை தங்களிடம் தெரிவிக்க வந்தேன் என்றான். விக்ரமகேசரி ஒரு கணம் யோசித்தார். பிறகு ஒரு மெல்லிய புன்னகையுடன், நல்லது, அந்த செய்தி எனக்கு ஏற்கனவே வந்துவிட்டது. நீ உன் கடமையை சிறப்பாக செய்திருக்கிறாய். உன்னை போன்ற வீரர்களால் தான் சோழ பேரரசு தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றார். அவனது பாராட்டு வீரபாகுவின் சந்தேகத்தை குறைப்பதற்கு பதிலாக அதிகப்படுத்தியது. அது உண்மையான பாராட்டாக தெரியவில்லை. நீ களைத்திருப்பாய், இந்தா இந்த மோரை அருந்திவிட்டுச் செல் என்று கூறி மேசையின் மீது இருந்த வெள்ளி பாத்திரத்திலிருந்த மோரை அருந்தும்படி சைகை செய்தார்.
வீரபாகு அவருக்கு நன்றி கூறி அந்த மோரை அருந்திச் சென்றான். அவன் மேசையை நெருங்கிய போது அவன் கண்கள் சுவரில் மாட்டப்பட்டிருந்த அலங்காரப் பொருட்களை நோக்கின. அங்கே பலவிதமான அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த குறுவாள்கள் ஒரு மரப்பலகையில் வரிசையாக மாற்றப்பட்டிருந்தன. அவை அமைச்சருக்கு பரிசாக வந்தவையாக இருக்கலாம். அந்த குறுவாள்களை இயல்பாக பார்த்து கொண்டே வந்த வீரபாகுவின் பார்வை ஒரு இடத்தில் நிலைகுத்தியது. அவன் உடல் முழுவதும் ஒரு மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. அவன் கையிலிருந்த மோர்க்குவளை நழுவி தரையில் விழும் ஓசை கூட அவன் காதுகளுக்கு எட்டவில்லை. அங்கே அந்த குறுவாள்களின் வரிசையில் கடைசியாக ஒரு சிறிய ஆனால் கூர்மையான கத்தி இருந்தது. அதன் பிடி தந்தத்தால் செய்யப்பட்டிருந்தது. நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் இருந்தது. அந்த பிடியின் முனையில் ஒரு சிறிய சிங்கத்தின் உருவம் பாய்வதற்கு தயாராக இருப்பது போல செதுக்கப்பட்டிருந்தது. சிங்க இலச்சினை. சத்திரத்தில் அந்த மர்ம நபர்கள் பேசிய அதே இலச்சினை. சிங்க இலச்சினை கொண்ட வாளை அமைச்சர் மாளிகையில் சேர்ப்பதுதான் நம் முதல் வேலை என்று அவர்கள் பேசியது அவன் காதுகளில் இடி முழக்கமாக ஒலித்தது. சந்தேகம் இப்போது உறுதியாகிவிட்டது. சூழ்ச்சியின் ஊற்றுக்கண், அதன் ஆணிவேர் இந்த அறையில்தான் இருக்கிறது. இந்த மாபெரும் தேசத்திற்கு எதிராக வஞ்சகம் செய்யும் அந்த பெரும் புள்ளி வேறு யாரும் அல்ல, தன் கண் முன்னே அமர்ந்திருக்கும் இதே தலைமை அமைச்சர் விக்ரமகேசரிதான். வீரபாகு அதிர்ச்சியில் உறைந்து அந்த கத்தியையே பார்த்து கொண்டிருந்தான். அவன் முகம் வெளிரி, கண்கள் விரிந்து அவன் உலகமே நொறுங்கி போனது போல உணர்ந்தான். அவன் அதிர்ச்சியை கவனித்த விக்ரமகேசரியின் முகத்திலிருந்த புன்னகை மெல்ல மறைந்தது. அவரது கண்களில் அதுவரை மறைந்திருந்த குரூரமும் விஷமும் மெல்ல வெளிப்படத் தொடங்கின. என்ன வீரனே, இந்த கத்தி உனக்கு மிகவும் பிடித்து விட்டதா? அது என் நண்பர் ஒருவர் அன்பளிப்பாக கொடுத்தது என்றார் அமைச்சர். அவரது குரலில் இப்போது ஒருவித எள்ளல் தொனித்தது. வீரபாகுவுக்கு பேச வார்த்தைகள் வரவில்லை. அவன் மெதுவாக தன் பார்வையை அமைச்சரின் மீது திருப்பினான். அப்போது அவனுக்கு பின்னால் அறையின் கதவு மெதுவாக சாட்டப்படும் ஓசை கேட்டது. அவன் திரும்பி பார்த்தான். அங்கே அறையின் வாசலில் கைகளில் உருவிய வாள்களுடன் இரண்டு காவலர்கள் நின்றிருந்தனர். அவர்கள் அவனை உள்ளே செல்ல அனுமதித்த காவலர்கள் அல்ல. அவர்களின் முகத்தில் ஈவிரக்கமான கொலை வெறி தெரிந்தது. வீரபாகு ஒரு கொடிய எலிப்பொறிக்குள் சிக்கிக் கொண்டதை உணர்ந்தான்.